தமிழ் வாசக நண்பர்கள், தோழர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான நூல் விமர்சனத்துல சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. 2024ஓட கடைசிக்கு நம்ம ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். இந்த வருஷம் நான் நிறைய ஆங்கில நூல்களும் தமிழ் நூல்களும் படிச்சிருந்தாலும் வருஷத்தை வந்து ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நூலோ படிச்சு நிறைவு செய்யணுன்றது வந்து முதல்ல நான் எடுத்திருந்த ஒரு முடிவு. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது வாங்கி வச்சிருக்கிற இன்னும் படிக்காத சில ஏதாவது ஒரு நூலை படிக்கிறதா, இல்ல ரொம்ப பிடித்தமான ஆனா ரொம்ப நாளா மறுவாசிப்பு செய்யப்படாத ஒரு நூலை திருப்பி படிக்கிறதான்ற ஒரு டயலமால இருக்கும்போது தான் இந்த நூல் வந்து என்னோட ஹோம் லைப்ரரியில கண்ணுக்கு தட்டுப்பட்டு. நான் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகம் பண்ண போற நூல் வந்து எனக்கு சின்ன வயசுல ரொம்ப பிடித்தமான ஒரு நூல். கிட்டத்தட்ட நிறைய முறைகள் மறுவாசிப்பு செஞ்சிருக்கேன். ஆனா இந்த நூலை வந்து கடந்த 20 வருஷமா வாசிக்கிறாங்க. ஆனா வாசிக்காலைனாலும் அதுல இருக்கிற நிறைய டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் பசுமையா என்னோட நினைவுல இருக்கு. என்ன நூலை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ருஷ்ய சிறுகதைகள். இந்த நூல் வந்து பப்ளிஷ் பண்ணது 1981ல நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து ரஷ்யால அப்போதைய சோவியத் யூனியன்ல இருந்த ப்ராக்ரஸ் பப்ளிகேஷன்ஸ், அதாவது தமிழ்ல முன்னேற்ற பதிப்பகம்னு சொல்லப்பட்ட பதிப்பகத்தினால வெளியிடப்பட்ட ஒரு சிறு கதை தொகுப்பு. இது வந்து ரொம்ப ஒரு சின்ன நூல். இதுல வந்து ஒரு 10 கதைகள் மட்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இந்த 10 கதைகள்ல வந்து சிறப்பு என்னன்னா, ருஷ்ய இலக்கியத்துல ரொம்ப பேசப்படுற நிறைய ஆசிரியர்களோடு எழுதின சிறுகதைகள் இதுல வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இதை விட ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, இந்த கதைகள் எல்லாத்தையும் ருஷ்ய மொழியிலிருந்து தமிழுக்கு திரு பூ சோமசுந்தரம் அவர்கள் வந்து தமிழ் மொழியாக்கம் செஞ்சிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு தெரிஞ்சது ஒரு ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல். இந்த பூ சோமசுந்தரம் அப்படின்ற அந்த ருஷ்ய மொழி தமிழ் மொழி அறிஞர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா, தமிழ் திரைப்படங்கள்ல நிறைய குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்ச திரு பூர்ணம் விஸ்வநாதன் அவர்களுடைய சகோதரர் அப்படிங்கிறது இப்பதான் நான் கேள்விப்பட்டேன். ஸோ அது கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தது. ஆனா இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, அவருடைய மொழிபெயர்ப்பு வந்து ரொம்ப நேர்த்தியாகவும் ரொம்ப வாசிக்க தகுந்த ஒரு மொழிபெயர்ப்பாக எனக்கு பட்டது. நான் இந்த சில கதைகளை வந்து நான் ருஷ்ய மொழியிலையும் படிக்க முயற்சி பண்ணியிருக்கேன். ஆனா இவர் வந்து ரொம்ப நேர்த்தியா அதை வந்து மொழியாக்கம் செஞ்சிருக்காருன்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன். உள்ள கான்டென்ட்குள்ள போயிடலாம். இதுல வந்து நான் சொன்ன மாதிரி 10 சிறுகதைகள் இருக்கு. இந்த 10 சிறுகதைகள் வந்து ஒரு 10 ரொம்ப ருஷ்ய பிரபலமான ஆசிரியர்களால் எழுதப்பட்டது. அது என்னன்றதை இப்போ சொல்கிறேன். முதல் கதை வந்து அலெக்சாண்டர் புஷ்கின். அதாவது எப்படி நம்ம எல்லா நாட்டுக்கும் ஒரு மகாகவி இருக்காரோ, அது தமிழ்நாட்டுக்கு வந்து பாரதியை வந்து நம்ம மகாகவின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ருஷ்ய இலக்கியத்தின் மகாகவின்னு சொல்லி புஷ்கினை சொல்லுவாங்க. ஸோ அவர் எழுதின அஞ்சல் நிலைய அதிகாரி, இங்கிலீஷ்ல வந்து போஸ்ட் மாஸ்டர் இல்லைன்னா அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் அப்படின்னு சொல்ற ஒரு சிறுகதை. ரெண்டாவது வந்து கோகுல், நிக்கலாய் கோகுல் வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் எழுதின அந்த டெட் சோல்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு நாவல் வந்து ரொம்ப பிரபலம். ஆனா இது வந்து அவர் எழுதின ஒரு சின்ன கதை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேல்கோட்டு, த ஓவர் கோட் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, ரஷ்யன்ல ஷினில்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு கதை. அப்புறம் வந்து இவான் துர்கனேவ் எழுதின மூமு. இவான் துர்கனேவ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபாதர் அண்ட் சன்ஸ், தந்தையும் தமையனாரும் அப்படி வந்ததுன்னு நினைக்கிறேன். ஃபாதர்ஸ் அண்ட் சன்ஸ், அதை எழுதின துர்கனேவ் எழுதின மூமுங்கிற ஒரு சிறுகதை. நாலாவதா வந்து லேவ் டால்ஸ்டோய், நம்ம வந்து தமிழ்ல லியோ டால்ஸ்டாய்ன்னு சொல்ற லேவ் டால்ஸ்டோய் எழுதின நடனத்திற்கு பின் ஆர் நடனத்திற்கு பிறகு அப்படிங்கிற சிறுகதை. இங்கிலீஷ்ல வந்து ஆஃப்டர் the பால் அப்படின்ற தலைப்புல வெளிவந்தது மொழியாக்கமா. அஞ்சாவதா வந்து மார்க்சிம் கோர்கி எழுதின கிழவி இசர்கில். இது வந்து ஒரு மேஜிக்கல் ரியலிசம் மாதிரியான ஒரு சிறுகதை இது. அலெக்சாண்டர் டால்ஸ்டாய், அதாவது இவர் வந்து லேவ் டால்ஸ்டாய் இல்ல, அலெக்சாண்டர் டால்ஸ்டாய் எழுதின வீரியன் பாம்பு அப்படிங்கிற ஒரு கதை. இதுக்கு மொழியாக்கம் ஆங்கிலத்தில் என்னால் கண்டுபிடிக்க முடியல, ரஷ்யன்லையும் ருஷ்ய மொழியிலையும் என்னால் கண்டுபிடிக்க முடியல. அது இன்னும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து ஆந்திரே பிளத்தானோவ் எழுதின வனப்பு வாய்ந்த வன்மமுள்ள உலகில், the fierce and beautiful world அப்படிங்கிற ஆங்கில மொழியாக்கத்துல வந்த சிறுகதை. எட்டாவதா வந்து கான்ஸ்டான்டின் தோஸ்கி எழுதின இசைஞரின் பரிசு. இந்த கதையோட மொழியாக்கமும் என்னன்னு என்னால கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் ஆண்டன் செக்காவ் எழுதின நாய்க்கார சீமாட்டி, லேடி வித் டாக். மிகைல் ஷொலகோவ் எழுதின அவன் விதி, த ஃபேட் ஆஃப் மேன். இதை வந்து சுத்பா செலவேக்கான்னு சொல்லி ரஷ்யன்ல தலைப்புல வந்த நூல், கதை. ஸோ இப்படியாக ஒரு 10 சிறுகதைகள் கொண்ட தொகுப்பு தான் இந்த நூல். இது வந்து 10 கதைகள் இருந்தாலும் எனக்கு இதுல வந்து ஒரு 6 கதைகள் வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான, ரொம்ப பிடித்தமான ஒரு சிறுகதைகள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சொன்ன அலெக்சாண்டர் புஷ்கின் எழுதின அஞ்சல் நிலைய அதிகாரி. இது கதையை பத்தி நான் நிறைய சொல்ல விரும்பல, ஏன்னா அந்த கதையை சொல்லிட்டேன்னா அந்த சுவாரஸ்யம் உங்களுக்கு போயிடும்.
இது எல்லாமே வந்து ரெண்டு வகையா பிரிக்கலாம் இந்த பத்தையும். 10 வந்து ருஷ்ய புரட்சிக்கு முன்னாடி, ரஷ்யன் ரெவல்யூஷனுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் எழுதின கதைகள். அப்புறம் ரெவல்யூஷனுக்கு அப்புறம் வந்து சோவியத் யூனியன்ல இருந்த ஆசிரியர்கள் எழுதின கதைகள் அப்படின்னு ரெண்டா பிரிக்கலாம். ஸோ இந்த முதல் கேட்டகரியில பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை வந்து நான் சொன்ன மாதிரி அலெக்சாண்டர் புஷ்கின் எழுதின அஞ்சல் நிலைய அதிகாரி. அது எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கதை. ரெண்டாவது வந்து கோகல் எழுதின முமு. எனக்கு இப்போ நான் இது வரைக்கும் படித்த சிறுகதைகள்லையே உனக்கு பிடிச்ச ஒரு 5 எல்லா உலக மொழிகளிலும் எழுதப்பட்ட சிறுகதைகள்ல ரொம்ப பிடித்தமான ஒரு 5 சிறுகதைகள் அப்படின்னு சொல்ல சொன்னா முமு வந்து கண்டிப்பாக அந்த 5ல ஒரு ஒன்றாக இருக்கும். என்ன மனதை ரொம்ப பாதிச்ச ஒரு சிறுகதை. இதை படிச்சவங்க கண்டிப்பா you guys will agree, சொல்ற வர்றதை அக்ரி பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். படிச்சு பார்த்துட்டீங்கனாலும் உங்களுக்கும் நிறைய ரொம்ப மனதை தொடும். அப்புறம் வந்து நாலாவதாக லியோ டால்ஸ்டாய், லேவ் டால்ஸ்டாய் எழுதின நடனத்திற்கு பிறகுன்ற அந்த இன்னொரு கதையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து ஆஃப்டர் the பால் அப்படிங்கிற தலைப்பு, இதுல ஆங்கில மொழிபெயர்ப்புல. ரஷ்யன்ல வந்து போஸ்லியே பாலா அப்படின்னு வரும். அப்புறம் வந்து ஆண்டன் செக்காப் எழுதின நாய்க்கார சீமாட்டி, அதுவுமே வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு சிறுகதை. ஆண்டன் செக்காவ் வந்து அறிமுகம் யாருக்குமே தேவைப்படாது வாசிக்கிறவங்களுக்கு. ரொம்ப அழகாக சிறுகதைகள் எழுதுறதுல அரசன் அப்படின்னு கூட சொல்லலாம் நீங்க ஆண்டன் செக்காப். அவர் எழுதின அந்த நாய்க்கார சீமாட்டிங்கிற கதையும் வந்து ரொம்ப சின்ன ஒரு கதை, ஆனா அதுவுமே ரொம்ப அழகான ஒரு கதை. கடைசியா வந்து இப்ப நான் சொன்னது வந்து லேவ் டால்ஸ்டாய்க்கு அப்புறம் சொன்ன இந்த மிகைல் ஷொலகோவ் இவங்கெல்லாம் வந்து புரட்சிக்கு அப்புறம் சோவியத் யூனியன்ல எழுதப்பட்ட கதைகள். அந்த கதைகள் வந்து பெரும்பாலும் அந்த போர்களை ஒட்டியும், அதாவது வேர்ல்டு வார் 2 அதுல சோவியத் யூனியனுடைய பங்களிப்பு, அதை ஒட்டி நிறைய கதைகள் எழுதப்பட்டிருக்கும். விடிவெள்ளி கசகோவிச் எழுதியிருப்பாரு. அது மாதிரி வந்து மிகைல் ஷொலகோவ் எழுதின இந்த அவன் விதிங்கிறது வந்து ரொம்ப ஒரு படமா கூட வந்திருக்குது. ரஷ்யன்ல வந்து சுத்பா செலவேக்கான்னு சொல்லுவாங்க. சுத்பானா ஃபேட் ஆஃப் அ மேன், இங்கிலீஷ்ல வந்து ஃபேட் ஆஃப் அ மேன் என்ற ஒரு சிறுகதை. 10 நூல்கள்ல வந்து எனக்கு இந்த 6 சிறுகதைகள் வந்து ரொம்ப பிடித்தமான ஒரு சிறுகதை. அநேகமா இது வந்து இன்னும் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ்ல ஒரு ருஷ்ய இலக்கிய சிறுகதை தொகுப்பா இன்னும் வெளியிடுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா கண்டிப்பா தெரியல. ஆனா இந்த கதைகளை வந்து நீங்க தனித்தனியா தேடி படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா எனக்கு லக்கிலி வந்து 43 வருடங்களுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்ச இந்த நூல் வந்து பொக்கிஷமா நான் பாதுகாத்து வர்ற சில நூல்கள்ல இதுவும் ஒண்ணு.
கண்டிப்பா நான் சொன்ன கதைகள் நீங்க எல்லாரும் யாராவது படிச்சிருந்தீங்கனாலோ, அதே மாதிரி இதே மாதிரி தாக்கத்தை உங்களுக்கு உண்டு பண்ணி இருந்ததுனாலோ அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த தொகுப்பு கிடைக்கலனாலுமே ஆங்கிலத்திலயுமே நீங்க தேடி படிக்கலாம். இந்த சிறுகதைகளை தமிழ்ல படிச்சா இன்னும் ஒரு லெவல் ரொம்ப க்ளோஸா ஃபீல் பண்ணுவீங்க. பட் ஆங்கிலத்திலையும் படிச்சாலும் கதையினுடைய உண்மையான அந்த சாரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அதனால இந்த நூல் அறிமுகத்தோட இதுதான் நான் அநேகமா படிச்சு முடிக்கிற கடைசி தமிழ் நூல் 2024ல அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் என்னோட ஒரு வருஷத்துக்கான டார்கெட்டான 125 புஸ்தகங்கள்ல 123 முடிச்சிட்டேன். இந்த 2 புஸ்தகங்கள் அநேகமாக அது ஆங்கிலமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது தவிர்த்து மேலே டைம் கிடைச்சதுன்னா இன்னும் சில தமிழ் நூல்கள் வாசிப்பேன். பட் இந்த நூலோட இந்த 2024 நிறைவு செய்யறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இது கிடைச்சதுன்னா கண்டிப்பாக படிச்சு பாருங்க. அதே மாதிரி தொகுப்பு கிடைக்கலனாலும் தனித்தனி கதைகளாக தேடி படிக்க வந்து நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இந்த சின்ன ஒரு நூல் அறிமுகம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நூல் அறிமுகம் இல்லை விமர்சனத்தோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.